இவன் ஒரு பக்கம் அவன் மறுபக்கம், இது எதுவோ அடப்பூவும் தலையும் சேர்ந்த பக்கம் பொதுவோ.
ஆக ஆள் இல்லாத சொத்த ஆட்டைய போட்டலாம் அழகா ஆசைய போட்டு உட்கார்ந்துருக்கிறேன். அத்தனை மண்டலி போட்டாங்களே.
அதான் இது கரெக்டா சொல்றீங்களா? இந்த
இது கரெக்ட் இல்லடா, இது என் வயித்தெரிச்சல். ஆக
ஆக
உங்க அப்பா stalin உம் உங்க தாத்தா கலைஞர், அதனால நீங்க இப்படி ஆயிட்டு உட்காந்துருக்கீங்க. அது உங்களோட தனிப்பட்ட திறமையில தான் வந்தீங்களா, இல்லை நீங்க மக்களுக்குன்னு சேவை செஞ்சதா வந்தீங்களா? ஒரு கர்மமும் கிடையாது. அதனால இதை பத்தி பேசுறது வந்து நமக்கு உண்மையாலுமே ஒரு டைம் வேஸ்ட்டு. முழு
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
ஆனா இதுல ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். சும்மாவே இவங்க ஒரு மாநாடு ஒரு இது கூட்டம் பொதுக்கூட்டம்னு போட்டாலே ஆடல் பாடல் நிகழ்ச்சி வைப்பாங்க. பொண்களை அரைகுடை ஆடையில ஆட விட்டுட்டு இது பண்ணுவாங்க.
ரீட்டை வந்தா மட்டும் உனக்கு என்னையா வந்துட போகுது?
அந்த கட்டையை பார்த்தா தான் அந்த கட்டை வேகும்.
ஒரு லிட்டர் பெட்ரோலை வாங்கி ஊத்துனா அந்த கட்டை எப்படி வேகும்னு பாக்குறியா?
இதுல ஒரு படி மேலே போய் ஒரு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பண்ணன் இருக்க இருக்கார் பாருங்க. அவரு அவர் இருக்க ஒரு மேடையில அந்த பெண்கள் ஆடுறாங்க. மேடையை விட்டு இறங்கி வந்து அவருக்கு பக்கத்துல ஆடுறாங்க. அவர் அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாம் வரிசையா நில்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
இங்க கண்ட பக்கத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்லை. ஆமா,
இங்கே வாரியா வைக்கத்த.
இது என்ன மாதிரியான ஒரு இதை நீங்கள் வந்து மக்களுக்கு கிரியேட் பண்ணுறீங்க? ஒரு நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒரு அருவருப்பான ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு கேட்டால் நாங்கள் தான் பெண்ணுரிமை போராளிகள், பெண்ணுரிமை காவலர்கள், பெரியார் மட்டும் இல்லைனா அப்படிங்கிறீங்க.
இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பொம்பளைங்கன்னா உங்களுக்கு என்ன அரைகுறையா டான்ஸ் வச்சு ஆடுறதுக்கு தான் நீங்கள் பெண்களை வச்சிருக்கீங்களா? அப்போ பெண்களை வந்து நீங்கள் அறிவார்ந்த ஒரு இனமாக நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? அப்போ பெண்களுக்குன்னு மூளை கிடையாது. பெண்கள்னா உங்களுக்கு எதுக்கு அரைகுறை டான்ஸ் போட்டால் ஆட்டம் போடுறதுக்கு? ஆட்டம் போட்டால் நீங்கள் வந்து அந்த கூட்டம் அங்கே இருக்கவன் உட்கார வச்சுப்பான். அதை பார்த்து நீங்கள் நல்லா குஜாலா இது பண்ணுறதுக்கு. உங்கள் வீட்டு பொண்ணுங்களை அந்த மாதிரி ஆட விடுவீங்களா?
ஐம்பது ஆண்கள் முன்னாடி ஆட ஒரு பெண்ணை நிப்பாட்டி ஆடக்கூடிய சினிமாவை தொடர்ந்து ஆதரிச்சுட்டு வந்திருக்கீங்க நீங்க. இப்போ ஆணும் ஒரு பெண்ணும் ஆடினா அது ஒரு காதல், அல்லது ஆண்களும் பெண்களுமாக சேர்ந்து ஆடினால் அது கொண்டாட்டம். ஒரு ஐநூறு ஆண் முன்னாடி ஒரே ஒரு பெண் ஆடுற உளவியலை என்ன என்னவென்று தடுப்பது? எப்படி அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ அப்படி பார்த்தா எல்லா ஆணுக்குமே தெரியுது ஒரு பெண் நம்மளோட சொத்து, நம்மளோட ப்ராப்பர்ட்டி, நம்மளோட விஷயம், அந்த பொண்ணு நம்மளோட போதை பொருள்னு தெரியுது.
அப்போ இல்லாதப்பட்டவங்க காசுல அவங்களுக்கு அந்த காசை கொடுத்து அவங்க அந்த இது பண்ணுறவங்கள நீங்கள் இப்படி ஏறி ஆட விட்றீங்கன்னா அப்போ நீங்கள் என்னத்தை என்கரேஜ் பண்ணுறீங்க? அப்போ உங்கள் தொண்டர்கள் எல்லாம் எப்படி பொண்ணுங்களை பார்ப்பான்?
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
ஐயோ, இவன் வேற நமிதா நயன்தாரான்னு எல்லா வேலையும் உசுப்பத்தி விடுறானே, என்ன ஆக போதோ.
அப்போ இந்த மாதிரி ஒரு இதை பண்ணிக்கிட்டு இது ஒரு கேவலமானதுங்க, அதை பேசக்கூடாது. நீங்கள் பாருங்க, போயிட்டு ஈவேராக்கெலாம் போயிட்டு ஈரோடு பூகம்பம், ஈரோட்டு பூகம்பத்தை போய் பார்த்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்கன்னா அந்த வாழ்த்துக்கள்ங்கிறதுலே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. இதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம்.
அப்போது ஸ்மார்ட் பலகையில் வாழ்த்துக்கள் என்று எழுதுவதற்கு பதில் வாழ்த்துகள் என்று தவறாக எழுதினார். இதனை அறியாத திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர்.
ஏய், ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அண்ணே, உங்க கையில பிரஷ் என்னமோ விளையாடுது.
துணை முதல்வரோட ட்வீட்ல தமிழ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. மேம்பாலம் கட்டுறாங்க, மேம்பாலத்துக்கு லாவ பாலம் பொழந்துக்கிட்டு லாவை மாற்றி போடுறாங்க. தமிழையும் நீங்கள் வளர்க்கலை, பெண்களுக்கும் எதுவும் பண்ணல, சமூக நீதியும் காக்கல. நீங்கள் சொல்றீங்க என்சிஆர்பி டேட்டால இப்போ என்ன வந்திருக்கு, என்ன பண்ணுறீங்க? பட்டியலின மக்கள் மீதான இது வந்து வன்முறைகள் அதிகமாக இருக்குது. பட்டியலின மக்கள் மேலே தாக்குதல் நடந்ததால அதுக்கான தண்டனைகள் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறத விட இங்கே தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குங்கிறாங்க.
இப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் வெறுமனே வாயிலேயே வடை சுட்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ தமிழக மக்களை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? தமிழக மக்களுக்கு என்ன பார்வை இல்லை, அரசியல் தெரியாது, சும்மா ஒரு வீடியோ போட்டு மக்களை ஏமாத்திடலாம், ஃபோட்டோஷூட் பண்ணி மக்களை ஏமாத்திடலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான படத்தை மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கொடுப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
எப்போதுமே நீங்கள் தான் இருக்கணுமா? எப்போதும் குண்டு சைட்டில் தான் நாங்கள் குதிரை ஓட்டணுமா? நாங்கள் எப்போதும் உங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நாங்கள் கேன பையன் மாதிரி கேன சரக்கு மாதிரி அலையணும். நீ இரநூறுவா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு போ, நீ போய் போய் மூட்டை மூட்டையாக சேர்த்து உன் குடும்ப அரசியலுக்கு ஒரு பக்கமாக வச்சுக்கிட்டு போ. அப்போ நாங்கள் ஓட்டு போட்டோம், நாங்கள் எப்போதும் இப்படி உட்காந்துட்டே இருப்போமா? ஓட்டு போட்ட எங்களுக்கு உரிமை இல்லையா?
ஆனால் நீங்கள் வந்து அவருக்கு ஒரு டேலாம் வச்சு நீங்கள் அவர் பெரிய ஐப்பு கொடுக்குற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் அவர் ஆணியே பிடுங்கலை அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை.
நீ சாதிச்சதெல்லாம் என்னடா? காலையில ஒரு சட்டி பழைய சோறு, ராத்திரிக்கு ஒரு சட்டி சுடுசோறு தின்னு வயித்த சட்டி மாதிரி வச்சிருக்க.
அந்த பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி புரிஞ்சு அதில் அம்மாவோட மறைவு, அதற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் வந்து அதில் நிறைய எவ்வளோ குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொரோனா வந்து இவ்வளோ ஏகப்பட்ட புயல் இதெல்லாமே வந்துச்சு. இதுக்கு அப்புறமும் கூட அப்படியே க்ளீன் ஸ்வீப்பு, அப்படியே திமுக அப்படியே ஜெயிச்சு வந்துருச்சு பெரும்பான்மையாக அப்படிலாம் கிடையாது. அப்பயும் எவ்வளோ இடங்கள்ல முட்டி மோதி இவ்வளோ நடந்து அங்கே ஓட்டு பிரிஞ்சும் கூட திமுக என்ன வந்துச்சு, மூணு சதவீத ஓட்டு, இவ்வளோதான் வித்தியாசம்.
நல்ல வேலை எவனும் பாக்கலப்பா. சுனாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யாரும் ரசிக்க முடியாது. ஆம்பா.
அப்போ மக்களோட சாய்ஸ் எப்பவுமே திமுக கிடையாது. திமுகவுக்கு ஓட்டு போட மக்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கே தெரியும், திமுக வந்தால் லஞ்சம், ஊழல், சட்டம் ஒழுங்கு நாசமாயிரும், ரவுடி பயில கிளம்பிடுவானுங்க, பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, இது எல்லாமே தெரியும். ஆனால் இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்தது கலைஞர் அவர்கள் இதில் இருந்தது. இப்போ stalin அவர்கள் இதில் உண்மையாலுமே அவர் என்ன, ஐயோ இதுக்கு கலைஞரே பரவாயில்லையா, ஏன்னா இப்படி கேவலமாக ஆட்சி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து திமுகவுக்கு சொம்படிக்கிறவங்களே, திமுகவில் இருக்கிறவங்களே என்னங்கடா ஆட்சி நடக்குதுங்கன்னு கேட்குற அளவுக்கு இங்கே ஆட்சி கேவலமாக நடந்துட்டு இருக்கு. அப்போ திருப்பி இன்னொரு தடவை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நம்புறீங்களா?
இதெல்லாம் நடக்காது தம்பி.
நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இனி ஏமாற்றும் வேலை நடக்காது, காக்கா பிடிக்கிற வேலை நடக்காது.
மக்கள்கிட்ட எங்க வேணா போய் பாருங்க, ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வந்து அந்த அளவுக்கு இருக்கு. மக்கள் கடுமையான கடுப்புலையும் கோவத்திலையும் விரக்தியிலையும் இருக்கிறாங்க இந்த ஆட்சி மேல.
குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததை கண்டித்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நம்பியார் நகர் மீனவ கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் பரபரப்பு நிலவியது.
ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஏன்னா stalin அவர்கள் சொல்கிறாரு எங்கள்கிட்ட இருந்து நிதியை மட்டும் ஃபுல்லாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு வாங்கிக்குது, ஆனால் வந்து எங்களுக்கு வந்து திருப்பி தரதுக்கு வந்து நாமத்தை தான் திருப்பி தருது அப்படின்ற மாதிரிலாம் மேம் கிண்டல் பண்ணிக்கிறாரு.
இதுல ஒரு விஷயம், இந்த பட்ட நாமம் அப்படின்றது வந்து இந்துக்களோட புனித சின்னம். நீ வந்து அது பட்ட நாமம் அப்படின்றது வந்து ஒரு ஏமாத்துறதுக்கான ஒரு தான் எப்படி வந்து ஒரு முதல்வர்னு சொல்லுவார்? நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து எந்த மத உணர்வுகளையும் புண்படுத்த மாட்டோம் அப்படின்றீங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்து இது மாதிரி சொல்லுவீங்க?
திமுக இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புறாங்க. நான் தெளிவா சொல்லிடுறேன், திமுக ஆட்சியில எல்லா மத மக்களும் பாரபட்சம் இல்லாம சமமா நடத்தப்படுவாங்க.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
ஆனா பட்ட நாமம் போட்டிருக்கவனோட ஓட்டு மட்டும் உங்களுக்கு வேணுமா? பட்ட நாமம் போடுறதெல்லாம் ஏமாத்து வேலை. அப்ப பட்ட நாமம் போட்டவங்க எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லுவீங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நான் வந்து ஒரு முதுகெலும்பு இல்லாத ஒரு முதலமைச்சரா இருக்கேன், இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு வெத்து வாய்ஜவராக தான் பேசுறேன்னு ஒழிஞ்சு எனக்கு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நின்று என் ஸ்டேட்டுக்கு இது வேணும் பண்ணி கொடுங்கன்னு வாங்கிட்டு வர துப்பு இல்லாத ஒரு முதல்வர் எதுக்கு முதல்வர்? முப்பத்தொன்பது எம்பி எதுக்கு அனுப்புனீங்க? மத்திய அரசு வரி தரல, அங்க போய் கேண்டீன்ல உட்காந்து மிக்சர் சாப்பிட்றதுக்கு முப்பத்தொன்பது எம்பி அனுப்புனீங்களா? எதை கேட்டாலும் கோவை மெட்ரோவா மத்திய அரசு ஒதுக்கி வச்சு, நெல்லு கொள்முதலா மத்திய அரசு, வடிகால் பணியா மத்திய அரசு. வடிகால் பணிக்கு நீ அஞ்சாயிரம் கோடி ஒதுக்குற, நீ அதை உருப்படியா செலவு பண்ணல, நாசம் பண்ணி விட்டு நீ பண்ண லஞ்சம் ஊழல் பண்ணி அந்த காசை நீ வாயில போட்டதுனால மக்கள் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. அதுக்கு எப்படி நீ மத்திய அரசு கை காட்டுவ?
போர் அடிக்குது எங்களுக்கு, யாராவது
போர் அடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தூங்குங்கள், என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி,
வகுந்து விடுவேன்.
வெட்டியா ரேஸ் விடுறீங்க, கார் ரேஸ் விடுறீங்க, மக்கள் காசை எப்படிலாம் வீணாக்குறீங்க நீங்க வரி பணத்தை. விவசாயிகளோட நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு தார்பாயோ இல்ல ஒரு ஷெட்டோ போட முடியாது உங்களால.
அந்த ஃபார்முலா கார் ரேஸ்ன்னு எங்கே சார் நடத்துவாங்க? அது ட்ராக்ல ஓட்ட வேண்டியது. எஃப் ஒன் புரியுதுங்களா? எஃப் ஒன் வந்து ட்ராக்ல ஓட்ட வேண்டியது. நீ தனியாக ட்ராக் வச்சிருந்தன்றதுக்காக ஊருக்குள்ள வந்து ஓட்டுனியே.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.